கொள்முதல் நிலைய பருவகால ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய கோரி ஜூன் இரண்டாவது வாரத்தில் உண்ணாவிரத போராட்டம். டி.என்.சி.எஸ்.சி ஓர்க்கர்ஸ் யூனியன் மாநில தலைவர் சண்முகவேல் பேட்டி. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் கொள்முதல் நிலையங்களில் பணியாற்றும் ஊழியர்களுக்கான டி.என்.சி.எஸ்.சி ஒர்க்கர்ஸ் வாய்ஸ் தொழிற்சங்க நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் மாநில தலைவர் சண்முகவேலு தலைமை வகித்தார். மாநில பொதுச் செயலாளர் ராமகிருஷ்ணன், மாநில இணைச் செயலாளர் சுரேஷ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். எல்டியூசி மாநில செயலாளர் வீரச்செல்வன், மயிலாடுதுறை மாவட்ட துணைச் செயலாளர் சிலம்பரசன் உட்பட பலர் கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினர். பின்னர் மாநில தலைவர் சண்முகவேலு அளித்த பேட்டியில் கூறும்போது, தமிழகத்தில் நெல் கொள்முதல் தனியாரிடம் ஒப்படைக்க அரசு பல முயற்சி எடுத்து வருகிறது. கொள்முதல் நிலைய ஊழியர்களுக்கு மீது பல்வேறு புகார்கள், ஊழல்களை சுமத்துகின்றன. 1972 முதல் 97 சங்கங்கள் சேர்ந்து ஒப்பந்தம் போட்டிருந்தோம். ஊழியர்கள் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருந்தோம். கடந்த 4 ஆண்டுகளில் 100 முதல் 150 பேரை மட்டும் பணி நிரந்தரம் செய்துள்ளது. அவுட்சோர்சிங் முறையில் தற்போது பணியாளர்களை பணியமர்த்துகிறது. இதனை கண்டித்து கொள்முதல் நிலைய பருவகால ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி வரும் மே 19ஆம் தேதி தஞ்சை, கடலூர், திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களில் கலெக்டர் அலுவலகங்களில் ஆர்ப்பாட்டமும், ஜூன் இரண்டாவது வாரம் சென்னை மதுரவாயலில் உள்ள தலைமை அலுவலகத்தில் 48 மணி நேர உண்ணாவிரத போராட்டம் நடத்தவுள்ளோம். மத்திய அரசு பொது விநியோகத்திற்கான அரிசி ஒதுக்கீட்டை குறைத்துவிட்டது. அதனால் என்சிசிஎஃப் என்ற தனியாரிடம் அரிசியை வாங்க தமிழக அரசு ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது. இந்த அரிசி தரம் குறைந்து குடோன்களில் உள்ளது. கொள்முதல் செய்த நெல்லை இயக்க முடியாமல் தடை ஏற்பட்டுள்ளது. ஒர்க்கர்ஸ் சங்கத்தில் பல்வேறு தீர்மானம் கொண்டு வந்துள்ளோம். ஒரு கிலோ அரிசி ரூபாய் 35க்கு வாங்கியதால் பல கோடி நஷ்டம். அதனை அரசு தற்போது நிறுத்திவிட்டது. தேங்கி கிடக்கும் அரிசிகள் படிப்படியாக விநியோகம் செய்யப்பட்டு வருவதால் கொள்முதல் நிலையங்கள் சரிவர இயங்குவதற்கு வாய்ப்புள்ளது என்றார். இக்கூட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட சங்கத்தினர் கலந்து கொண்டனர்.